ஆ ஆ இங்கே சொல்லு. ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஏ. இங்கே வை, இங்கே வை. ஏ இங்கே சொல்லு. போ.
A A B I
A I. இங்கே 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 வை.
I I I I
இங்கே வைடா. ஐ இங்கே இருக்கு. ஐ இங்கே இது மேலே வை.
A
இங்கே இருக்கு பாரு ஐ.
ஐந்து அ
ஓ ஓ ஓ ஓ ஔ.
ஔ அக அக அ
அக்கா எங்கே இருக்கு? அக்கா அக்கா. ஆ வெரி குட். ஆ வா, மறுபடியும் படிக்கலாம். வா வா, மறுபடியும் படி வா. ஆ ஆ ஆ ஆ சொல்லு. ஆ இ இ ஈ உ ஊ ஊ ஏ. ஆ போயிடுச்சு. ஆ இங்கே வா. ஏ ஏ ஐ ஓ ஓ ஓ ஔ.
ஏ ஐ ஔ
அக்கு இங்கே இருக்கு. அக்கு அக்கு.
அகு
ஆ அக்கு. ம் சூப்பர். ஆ எப்படி நல்லா இருக்கா?
படி
ஆ நீ போய் படி. படி பார்க்கலாம். அம்மாவுக்கு படித்து காட்டு. படிடா அழகு. ஆ ஆ ஆ ஒரு ஒரு ஸ்டிக்கை மட்டும் வச்சு படி. ஒரு குச்சி மட்டும் வச்சுக்கோ. ம் கொடு, ஒன்று கொடுத்துரு என்கிட்ட. ஆ படி, நீ படி. ம் ஆ அக்கு.
பி அக்கு அபை
ஆ அவ்வை அது இல்லை. இங்கே வா. ஆ இங்கே வா.
பை
ஆ இங்கே வா, அம்மாட்ட வா. இங்கே பாரு, இங்கே வை, இது மேலே வை. ஆ ஹலோ. ஆ ஹலோ. அடி ஒழுக்கமாக படிக்கலைன்னா ஒழுக் ஆ
பி அ
ஒழுக்கமாக படிக்கலைன்னா அடி விழும். ஆ ஆ ஆ சொல்லு. இ ஈ அக்கு மட்டும் தெரியுது நல்லா கரெக்டாக.
கு
அக்கு அக்கு.
கு
ஆ ஆ இ ஈ உ ஊ A A I O O ஔ அக்கே.
அக
ஆ, சூப்பர்.
அக கு கு இகு கு கு இகு க க க எகு
ம் ம் படிச்சாச்சா பாப்பா? படிச்சாச்சா? படிச்சாச்சா? ஆ, நன்றி நன்றி நன்றி, வணக்கம். நன்றி நன்றி சொல்லிடு. நன்றி, வணக்கம்.
எகு இகு அபாலி இ இகு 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 இகு.
ம் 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 ம். <laughs>